Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? இந்த புரட்டாசி மாத பலன், இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த புரட்டாசி மாசங்கிறது பாருங்க, பெருமாளுக்கு உகந்த மாசம் இந்த புரட்டாசி மாசம் சொல்றாங்க. புரட்டாசி மாசம் சனிக்கிழமையில பெருமாளுக்கு ரொம்ப எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்க அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த விசேஷம் எதுனா இந்த புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு உகந்த மாதம் தான். கால புருஷனுக்கு சூரியன் ஆறாம் இடத்துல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் யோகம் இந்த மாசத்துல இருக்குன்னா, சூரியனும் புதனும், புதன் உச்சமாயி சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு இந்த மாசத்துல. இந்த புத ஆதித்ய யோகம் இந்த பன்னெண்டு ராசிக்கு எது மாதிரியான யோ யோகத்தை கொடுக்க போறோம், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானும் ஆட்சி பலத்துல இருக்கிறார். நல்லா பாருங்க, பெருமாளுக்குள்ள கிரகம் புதன் சுக்கிரன், இது ரெண்டுமே எடுத்துக்கலாம். அப்ப இந்த ரெண்டு கிரகமும் ஆட்சி உச்சத்துல இருக்கும் போது இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்க போகுது, அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நீங்க ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும். சில பேர் அம்மன் அருள் டிவி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு. ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய நோக்கம். இந்த அம்மன் அருள் சேனலை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. இதுலயுமே பாருங்க, குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ரிஷபத்துல பிறந்துட்டாவே தன்னுடைய ஃபேமிலிக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசிக்காரர்களை கண்டிப்பா சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. இவங்க எப்போதுமே நாகரிகத்துக்கு யாருன்னா இவங்க தான் அதிபதி. அது மட்டும் இல்லாம இந்த கலை இசைனா ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள், எந்த வேலை பார்த்தாலும் அதை ஒழுங்கா கரெக்டா துல்லியமா பார்க்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசிக்காரர்கள்.
ஒரு பிடிவாதமா ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதாங்க ரிஷபத்துடைய முழுமையான குணமே. ரிஷப வாகனத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த வாகனத்தை பாத்தீங்கன்னா கடுமையா உழைக்கும். தன்னுடைய குடும்பத்துக்காக எது வந்தாலும் சரி நம்ம உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்ப இருக்கும் ரிஷப அந்த வாகனம். அப்ப இருபத்தி நாலு மணி நேரமுமே தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய ஃபேமிலிக்காக ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் ரிஷப ராசிக்காரங்க. ஒரு இடத்துக்கு போனா ரொம்ப பர்சனாலிட்டியா போவாங்க. இவங்களை போனா அவங்கள பார்த்தாவே இவங்க ரிஷபராசின்னு கண்டிப்பா அவங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு நாகரிகமா இருக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி. அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. ஆனா இது வாங்கணும் அது வாங்கணும் நிறைய எண்ணங்கள் இருக்கும், ஆசை இருக்கும். லைஃப்ல இந்த இடத்துல போனா அந்த பொருள் கிடைக்கும், அந்த இடத்துல போனா அந்த பொருள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை இந்த குணாதிசயம் அப்படிப்பட்ட ராசி தான் இந்த ரிஷப ராசி. அப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார்? நம்ம சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். இப்ப இந்த புரட்டாசி மாசம் தமிழ் மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு? ஏன்னா இது புரட்டாசி மாசங்கிறது பெருமாளுக்கு உகந்த மாதங்கிறாங்க. எல்லா பெருமாள் கோயிலையும் பாருங்க, சனிக்கிழமை புரட்டாசி சனிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு அபிஷேகங்கள், ஹோம பூஜைகள் எல்லாமே விசேஷமா இருக்கும். அதனால இந்த புரட்டாசி மாசங்கிறது ரொம்ப விசேஷமான மாதங்கள். பெருமாளை வழிபாடு பண்ணக்கூடிய மாதம் அந்த புரட்டாசி மாசம்னு சொல்றாங்க. பெருமாள் கிட்ட என்ன கேட்டாலும் நம்மகிட்ட கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த புரட்டாசி மாசம்னா விரதம் இருந்து நிறைய பேர் பெருமாளை வழிபாடு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட மாசம் தான் இந்த புரட்டாசி மாசம். இந்த புரட்டாசி மாசம் தான் உங்க இந்த ரிஷபராசியை பொறுத்த எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மூணு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? அப்ப உங்க ராசியிலே பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. உங்களுடைய ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மிதுன ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான், ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. ஆறாம் பாவத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல இருக்காரு. உங்களுக்கு ஆட்சி பலத்துல உங்களுடைய ராசி அதிபதியானவர் இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் பாவத்துல இருக்காரு, அதாவது கும்ப ராசியில. பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து பயிற்சியாகி ஆறாம் பாவத்துக்கு வருவார். அதாவது இருபத்தி நாலாம் தேதி. இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துக்கு பயிற்சியாகி விருச்சக ராசிக்கு போவார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துலதான் இருக்கும். என்னை பொறுத்தவரை உங்களுடைய ராசி அதிபதியானவர் ஆட்சி பலமாகிறார். இந்த காலகட்டத்துல ஆட்சி பலமாகிறார். ஒரு கிரகம் வந்து நீசத்துல இருந்து ஆட்சி பலத்துக்கு வந்துருச்சு. இப்ப எப்படிப்பட்ட பலன் இருக்கு மட்டும் பாருங்க. ஒரு கிரகம் பலம் இழந்ததுக்கும் அது நல்ல ஒரு பலமா இருக்கும்போது பாருங்க, ஆட்சி பலத்துல இருந்து பலமா இருக்கிறார். ரிஷபராசிக்காரங்க பட்ட கஷ்டங்கள் வந்து ஒரு மாதம் சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. என்னை பொறுத்தவரை நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டாங்க.
நிறைய துன்பத்தை பார்த்துட்டாங்க, நிறைய ஒரு வழக்கை பார்த்துட்டாங்க, எதிரியை பார்த்துட்டாங்க, பகையை பார்த்துட்டாங்க, கலகத்தை பார்த்துட்டாங்க, நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. சில பேர் மருத்துவ ரீதியா பார்த்துருப்பாங்க, வேலை ரீதியா பார்த்துருப்பாங்க, உடல் ரீதியா பார்த்துருப்பாங்க, படிப்பு கல்வியில தடையை பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கைய, குடும்ப வாழ்க்கையை பார்த்தவங்க யாருன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் பாதிப்பை சந்திச்சிருக்காங்க ரிஷபராசிக்காரங்க மட்டும். அது வருமான ரீதியா வருமான ரீதியா பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை. குடும்பத்துல வருமான ரீதியாகவும் சரியாக இல்லை, வேலை உத்தியோக ரீதியாகவும் சரியாக இல்லை. வேலை நிறைய பேருக்கு பறி போயிருக்கும், வேலையை விற்றுப்பாங்க, பார்த்த வேலையில பிரச்சனை இருந்திருக்கும், வழக்குல சந்திப்பாங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இடம் பூமி, வண்டி வாகனம், இது சம்பந்தமா உள்ள பிரச்சனை, இது எல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரங்க. அவங்க எதுவுமே நல்ல ஒரு மாற்றத்தை இதுக்கு முன்னாடி பார்க்கல அப்படிங்கிற வார்த்தையை நான் நூத்துக்கு நூறு பிரச்சனை சொல்லுவேன். இது எல்லாமே தடையில கொடுத்துட்டார். ரிஷபத்துக்கு ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க. ரெட்ட குணம், ரெட்ட மனசு, இதை பண்ணுவோமா வேணாமா, இது என்னாச்சும் பண்ணுவோம் அப்படிங்கிற சிந்தனையில இருந்தாங்க. எந்த விஷயம் எடுத்தாலும் சரி ஒரு குழப்பத்திலே இருந்தவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரங்க. இனிமேல் இந்த குழப்பங்கள் இருக்காது. நல்ல தெளிவான சிந்தனைக்குள்ள வருவீங்க, தெளிவான எண்ணங்கள் தோணும், நல்ல அறிவாற்றல் இருக்கும். இனிமே நீங்க எது எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா தான் வரணும். ஏன்னா ராசி அதிபதி பலமாகிறார், ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. புரட்டாசி மாசம் பிறந்த உடனே உங்களுக்கு ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரணும். எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது ரிஷபத்தை பொறுத்தவரை. இப்ப புரட்டாசி மாசம் எதை தொட்டாலும் ஒரு பொன்னான ஒரு நேரம் சொல்லுவேன். பெருமாளுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு நான் சொல்லுவேன். முதல் பலனே யாருக்குமே வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல, தடைப்பட்டுக்கிட்டே இருந்து சொல்றா சொல்றாங்க பாருங்க. அவங்க எல்லாம் நிரந்தரமான வேலை கிடைக்க போகுது. ஏன்னா சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா சுவாதி பிளஸ் விஷாக நட்சத்திரம், ரெண்டே நட்சத்திரம் போவார். ஏன்னா சித்திரை நட்சத்திரம் அதுல ரெண்டு பாதம் மட்டும் தான் வரும். ஏழாம் தேதிக்கு அப்புறம் பிளஸ் சுவாதி ராகுவுடைய கால்கள் போறார். ராகு யாருக்கெல்லாம் யோகத்துல இருக்கோ பதினோராம் வீட்டு அதிபதி சாரத்துல அந்த சுக்கிர பகவான் பயணிக்கிறார். அப்ப நீங்க நினைச்சு பார்த்த வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் யாருக்கெல்லாம் வெயிட் பண்றாங்களோ, அது தனியாரோ இல்ல கவர்மெண்டோ எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஏன் ஆதாரத்தோட உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா பதினோராம் வீட்டு அதிபதி சாரத்துல வந்தா உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வேலை உத்தியோகத்துல வரணும். இதான் ரீசன். நீங்க எதிர்பார்த்த விட பிரம்மாண்டமான வேலை கிடைக்கணும். இப்ப நான் வெளிநாட்டுல வேலை பார்க்கறேன், நான் வேற கண்ட்ரி போகணும், இல்லை வெளிநாடு போகணும், வேலை வெளியூருக்கு நான் வேலைக்கு போகணும், நான் முயற்சி பண்றேன், எனக்கு எல்லாமே எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, நான் ஒரே ஒரு சைன் தான் பண்ணணும், அந்த வேலையில ஜாயின் பண்ணிருவேன் அப்படிங்கிற ரொம்ப ஃபீல் பண்றீங்க பாத்தீங்க. அவங்க அனைவருக்கும் சொல்றேன், வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஒரு அமைப்பு வெளிநாட்டுல உள்ளவங்க சரி வெளியூர்ல உள்ளவங்க சரி கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு போறவங்களுக்கும் அந்த ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இந்த புரட்டாசி மாசம் கண்டிப்பா நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது.
இதான் ஃபர்ஸ்ட் பலன். ஏன்னா ரீசன் அதான். ராகுடைய காலுக்குலாம் கண்டிப்பா நல்லா இருக்கும். இதை விட இன்னும் குருவுடைய காலுக்கு போனா இன்னும் சூப்பரா இருக்கும். எத்தனை எத்தனாம் தேதிக்கு அப்புறம்? பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம், புரட்டாசி பதினெட்டுக்கு அப்புறம் சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் எட்டு பதினொன்னு பயங்கரமா வேலை செய்யும். நீங்க ஏதாச்சும் குடும்பத்துக்காக நம்ம சேமிக்கணும், வருமானம் தீட்டணுங்கிற எண்ணம் மைண்ட்ல ஓடிடும். நம்ம இதை வாங்கணும், அதை வாங்கணும், நகை வாங்கணும், பணம் வாங்கணும், குடும்பத்துக்காக ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடும். நல்ல ஒழுக்கமான குணம் வரும், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா சுக்கிர பகவான் விசாக நட்சத்திரத்துல இறங்கும் போது அந்த எண்ணத்தை கொடுத்துருவார். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுடைய சிந்தனை எல்லாமே பாருங்க, ரொம்ப பொறுமையா இருப்பீங்க, அமைதியா இருப்பீங்க, அனுசரிச்சு போவீங்க, ஒரு இயற்கையான ஞான அறிவு வரும் பாருங்க. அப்ப வருமானம், குடும்பம், இதை பத்தி திங்க் பண்ணக்கூடியது, படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்றேன் இல்ல, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி எதிர்பார்த்த விட நல்லா படிக்காத குழந்தை விட படிப்பு கல்வி சூப்பரா வரும் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். நான் சொல்றது நான் சொல்றது எல்லாமே தமிழ் தேதி. புரட்டாசி மாசம் பதினெட்டுக்கு அப்புறம் பாருங்க, படிப்பு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நூத்துக்கு நூறு பர்சன்ட் என்னை பொறுத்தவரை ரிஷபத்துல அரசாங்க வேலை தொடர்பு கண்டிப்பா போவாங்க, அரசாங்க வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற அனுகூலம் இருக்குது. இதை கரெக்டா பயன்படுத்தணும், அவ்வளவுதான் என்னை பொறுத்தவரை. ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும் நான் சொல்றேன்னா, என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, திரிகோணஸ்தானத்துல இருக்கிறார் யாரு? சூரியன். சூரியன் அஞ்சாம் பாவத்துல இருக்காரு. அந்த அஞ்சாம் பாவத்துல உங்க ராசியில குரு பகவான் இருக்காரு பாத்தீங்களா? அந்த குரு ஐந்தாம் பார்வையா அந்த சூரியனை பாக்குறாரு. அப்ப அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிடும். இப்ப அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க, அரசியல் சம்பந்தப்பட்ட போறவங்க எல்லாத்துக்கும் அனுகூலத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் நீங்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, இது எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த புரட்டாசி மாசம். எடுத்துக்க வேண்டிதான். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி நீங்க எங்க போனாலும் லோன் கேளுங்க. நான் வீட்டுக்காண்டி கேட்டிருக்கேன், தொழிலுக்காண்டி கேட்கிறேன், உத்தியோகம், எல்லா லோனும் இப்போ உடனே சாங்ஷன் ஆயிரும் இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை. ஏன்னா ஆட்சி பலத்துல ஆறாம் இடத்துல இருக்காரு. அப்ப கடனை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பா கொடுப்பாரு. இது எல்லாமே அனுகூலமா இருக்கும். உங்க விதிஜாதத்துல தசா புத்தி மட்டும் நல்லா மட்டும் இருக்கட்டும். நான் சொன்ன விஷயம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. அதனால எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். சில பேர் ஃபுல்லா அதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய வாழ் பொது பலனே எங்களுக்கு வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தசா புத்தியை கம்பேர் பண்ணுங்க, கரெக்டா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்கும். இப்ப பண்ணணும் தொழிலை கடன் வாங்கி இப்ப எது பண்ணாலும் பாருங்க, தொழிலுக்கு சூப்பரா இருக்கும். பதினோராம் வீட்டு சாரத்துல போயிட்டாவே எங்க போய் கடன் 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 கிடைக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு இன்கம் சார்ந்த விஷயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப தொழிலும் பாருங்க, நான் என்னை பொறுத்தவரை நான் ஒரு தடைகள் சொல்ல மாட்டேன். இது நல்ல டைமா இருக்குது. கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு.
அது மட்டும் இல்லாம லாட்ரி யோகம், திடீர் யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? ஏன் கிடைக்காது? வெளிநாட்டுல உள்ள அனைவருமே இந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. பயங்கரமான ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா பதினோராம் வீட்டு ராகுடைய காலில் அந்த சுக்கிரபகவான் போறதுனால காரணம் இதான். உங்களுக்கு பதினெட்டுக்குள்ள மிகப்பெரிய யோகம் இருக்கும், அதுக்கப்புறம் யோகம் இருக்கு. ஏன்னா குருவுடைய நட்சத்திரத்துல அந்த சுக்கிரபகவான் போயிட்டாவே பணத்தை கொண்டாடுவாருன்னு அர்த்தம். அப்ப வெளிநாடு வெளியில் உள்ளவங்க லாட்ரி யோகம், பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் முயற்சி பண்ணுவாங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட நிறைய பேர் இருப்பீங்க, சூப்பரா இருக்கும். அது மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, யோ போலீஸ் தர சம்பந்தப்பட்ட துறை, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு இது சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம். இது எல்லாமே இந்த புரட்டாசி மாசம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா இதுல அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். ரொம்ப கராரா பேசக்கூடிய ஆளு, ரொம்ப தன்மானத்தை பார்ப்பாரு, ஒரு தைரிய குணம் இருக்கும், எதுவுமே தைரியத்தை விட மாட்டாரு, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு வரும். இவருக்கு பாருங்க பூர்வீக சொத்துல வில்லங்கம் பிரச்சனை, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, உள்ள பிரச்சனை ஒரு ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, குடும்பத்துக்காக சுபகாரியம் பண்றது, சுப செலவு பண்றது, வேலையிடம் வேலையில கண்டிப்பா ஒரு மா மாற்றம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிரும் உங்களுக்கு. வேலையிடம் மாற்றம், தொழில் மாற்றம், இது மாதிரி நிறைய அமைப்பு. படிப்பு கல்வியில நல்லா ஒரு உயர்ந்த அனுகூலம், அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும், அரசியல் சம்பந்தப்பட்ட அனுகூலம் இருக்கும், அரசாங்கம் மூலம் உதவிகள் நிறைய கிடைக்கும். இதெல்லாம் கார்த்திகை நட்சத்திரம் கண்டிப்பா அந்த புரட்டாசி மாசத்துல கண்டிப்பா அனுகூலமா வருது. அடுத்து ரோஹி நட்சத்திரம். எல்லாமே குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டு போறவங்க அவங்க. இவங்க தனக்குன்னு எதுவுமே சேமிக்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. எதுலையுமே இறக்க குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம், ஒரு கற்பனை திறன், கலை இசை ரொம்ப விரும்பக்கூடிய ஆளு, உணவை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய நபர்கள், லைஃப்ல இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் ரொம்ப ஒரு கரெக்டா போகக்கூடிய நபர்கள் இவங்க யாருன்னா அந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு எதிர்காலம் இனிமே சூப்பரா இருக்கு. நிறைய ஒரு சுபகாரியம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு கல்வியில மாற்றங்கள், உத்தியோகத்தில் உயர் பதவி, கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பதவியுமே ஒரு வெற்றி பதவி அவர். ரோஹிணியில பிறந்தவங்க தன்னுடைய அம்மாவுக்காண்டி குடும்பத்துக்காக சுபகாரியம், சுப செலவு எல்லாமே வருது. வீட்டுல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பாக்குறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம போராடி நம்ம வெல்லக்கூடிய தைரிய குணம் இருக்கும். இனிமே இவங்க தைரியம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நட்சத்திர அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காரா, இப்ப வருமானம், குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. ஏதாச்சும் நம்ம சேமிக்கணும் வருமானம் அப்படின்னு சிந்திப்பீங்க. இனிமே ஏதோ ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீகத்துல கலகம், இது சார்ந்த விஷயம், பிரச்சனைகள், வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், போலீஸ், இராணுவத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்குது. அதே மாதிரி கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு சார்ந்த விஷயம், மருத்துவத்துறை, இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை பாக்குறீங்க. எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரையும் மிருகசீரத்துல இருந்து இந்த காலகட்டம், இந்த புரட்டாசி மாசம் ஒரு பொன்னான ஒரு நேரமா வருது. வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.